கருமாரி அம்மன் வணங்காம அந்த நாளும் இருக்காது, எந்த சூழ்நிலையும் எனக்கு இருக்காது. அப்படி ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையான அம்மன் வந்து எனக்கு இந்த கருமாரி அம்மன் மிகப்பெரிய வரமா இந்த சாணாங்குப்பத்தில் இந்த அம்மன் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம ஒரு தாய் வந்து ஒரு மகனை எப்படி அரவணைக்குவாளோ, ஒரு குழந்தை தாய் வந்து எப்படி அரவணைக்கலாம், அந்த உணர்வோடு அந்த உணர்ச்சியோடு தான் வந்து இந்த அம்மனை பார்க்கும் போதெல்லாம் உணர்வுகள் வெளியே வரும். இந்த அம்மனை விட்டு வணங்கிட்டு வெளியே போனாவே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அந்த கோயில் என்ன அறியாமலே கண்ணில் தண்ணி வந்துடும் இந்த அம்மனை சந்திக்க வந்தாலே. அப்படியாப்பட்ட கஷ்டப்பட்டு வந்தாலும் சரி, அடிப்பட்டு வந்தாலும் சரி, உண்மை நின்று ஒரு நிமிஷம் மனமுருகி வேண்டி இந்த அம்மா கிட்ட நின்னாங்கனாக்கா நிச்சயமா அதுக்கான பலனை இந்த அம்மா இந்த அம்மா கிட்ட இருந்து கண்டிப்பா கிடைக்கும்.
அம்மன்
மஞ்சள் த அபிஷேகம் பண்ணும்போதோ மாலை போடும்போதோ அபிஷேகம் பண்ணும்போதோ அதை வந்து தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா கருதி தான் இங்க வந்து எல்லாருமே அந்த பூஜை செய்யறாங்க. அது மிகப்பெரிய பாக்கியம்தான்.
இன்னைக்கு ஆம்பூர் சான்றோர் குப்பத்தில் இருக்க தேவி கருமாரியம்மன் கோவில் இருக்கும்.
வந்து உயிரோட்டமா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, அமர்ந்து இருக்கிறாங்க. அம்பாள் கையில நீங்க நேரோடயே பேசலாம். அம்பாள் கையில பூ போட்டு நீங்க உத்தரவு கேட்டீங்கன்னா அம்பாள் வந்து நடக்கும் நடக்காதுன்றதை முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த பக்திக்கு தாங்க சக்தி உண்டு. கலியுகத்தின் மகாசக்தி படைத்த கருமாரியம்மன் திருக்கோயில் பக்தர்களோட திருக்கரங்களால் கர்ம வினைகளை தீர்க்கும் கருமாரியம்மன். அன்னை அன்னையின் வாக்கின்படி என்னை தேடி வரும் பக்தர்கள் அனைவரும் என் பிள்ளைகள். அவங்களோட திருக்கரங்களால் மஞ்சளால் நீராட்டி என்னை மனம் குளிர செய்தால் அவங்களோட பாவங்களை போக்குவேன், க கர்ம வினைகளை தீர்ப்பேன் அன்னையின் வாக்கு. அவங்க கேட்ட வரங்களை கொடுப்பேன் அன்னையின் வாக்கு.
ராணி.
அந்த சக்தி மனதார மனமுருகி அம்மா நீ இந்த பிரச்சனையை பார்த்துக்கோன்னு அவங்க கையில சொல்லுங்க. உருமாறி வந்தேனும் தன் பக்தர்களை காத்தருள்வாள் கருமாரியம்மன் என்று சத்தியமான வார்த்தை.